திருவிலஞ்சி குமாரர் கோயில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குற்றாலம் குளிக்க வரவங்க, Tenkasi வரவங்க கண்டிப்பாக போகக்கூடிய கோயில் இந்த திருவிலஞ்சி குமாரர் கோயில். அகத்தியர் வந்து வழிபட்டதுனால அந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னா, குற்றாலத்திலிருந்து செங்கோட்டை போகிற வழியில் தான் இந்த கோயில் இருக்குது. குற்றாலத்திலிருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த கோயில் இருக்கு. இளஞ்சி என்ற சொல்லுக்கு குளம், ஏரி இந்த மாதிரி நீர் நிறைந்த இடத்தை குறிக்கும். இந்த கோயிலுக்கு பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா குற்றால அருவியிலிருந்து வரக்கூடிய தண்ணி போய்கிட்டு இருக்கும். இளஞ்சி என்ற சொல்ல வந்து பல கவிஞர்கள் தன்னோட நூல்களில் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த இளஞ்சி எங்க ஊர்ல இந்த கோயில் இருக்கிறனால தான் இந்த கோயிலோட பேர் திருவிலஞ்சி குமாரர் கோயில்னு சொல்றாங்க. இந்த கோயிலோட பேர் முருகப்பெருமான் பேர்ல இருந்தாலுமே இந்த கோயில வந்து நடுநாயகமா தெரியுது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். ஆதி காலத்துல வாழ்ந்த கபில முனிவர், துர்வாச முனிவர், காசிப முனிவர் மூன்று பேருமே ஆன்மீக கருத்தை பற்றி பேசுறாங்க. அவங்களுக்குள்ள யாரு பெரிய கடவுள் என்ற சந்தேகம் தோன்றுது. காசிப முனிவர் என்ன சொல்றாருன்னா, படைக்கும் கடவுளான பிரம்மன் தான் பெரியவர்னு சொல்றாரு. துர்வாச முனிவர் என்ன சொல்றாருன்னா, காக்கும் கடவுளான திருமால் தான் பெரியவர் என்றும், கபில முனிவர் வந்து அழிக்கும் கடவுளான சிவபெருமான் தான் பெரியவர் என்று சொல்றாங்க. இந்த மூன்று கடவுள்ல யாரு பெரியவங்க என்று தெரிஞ்சிருக்காண்டி முருகப்பெருமான்ட்ட போய் துர்வாச முனிவர் கேட்கிறாரு. துர்வாச முனிவரோட கோரிக்கையிட்ட முருகப்பெருமான் என்ன பண்றாருன்னா, ஒரு முகமாகவும் 4 கரங்களாகவும் மும்மூர்த்தி வடிவிலாக பிரம்மா, திருமால், சிவபெருமான் ஆகிய 3 உருவங்களும் பயந்த ஒரே ஆளாக காட்சியளிக்கிறாரு. காட்சியளித்து நான் தான் பெரிய கடவுள் என்று சொல்றாரு. முருகப்பெருமானை மும்மூர்த்தியாக கண்ட முனிவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு காட்சியளித்த மாதிரியே இத்தலத்திலே இருந்தாலும் மக்களுக்கும் காட்சியளிக்கும் சொல்றாங்க. அவரோட கோரிக்கையேற்ற முருகப்பெருமான் வரதராஜ குமாரனாக இத்தலத்தில் வந்து காட்சியளிக்கிறதாகவும் இலஞ்சி குமார கோயில் தலபுராணத்தை சொல்றாங்க. கைலாயத்தில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடக்கும்போது மக்கள் எல்லாமே வடதிசை நோக்கி பயணித்தனால வடதிசை தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்து இருந்திருக்கு. இதனை கண்ட சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, அகத்திய முனிவரை அழைச்சி நீங்க தென் திசை நோக்கி போய் அங்க பூமியை சமநிலைப்படுத்துங்கன்னு சொல்றாரு. அகத்தியரோ அதற்கு தங்களுடைய திருமணத்தை தான் காண முடியாதுன்னு சொல்றாரு. சிவபெருமான் தான் திருமண கோலத்தில் தெற்கே பொதிய மலையில் காட்சியளிப்பதாக வாக்கு கொடுக்கிறார். அந்த கோரிக்கையேற்ற அகத்தியர் வந்து தென் திசை நோக்கி வராரு. தென் திசையில திருக்குற்றாலத்துக்கு வந்து அங்குள்ள கோயிலில் நுழையும் போது சைவரான அகத்தியர் வந்து வைணவர்கள் வந்து உள்ள அனுமதிக்கல. அங்கிருந்து மனவருந்திய அகத்தியர் கால் போன போக்கில் நடந்து திருவிழிஞ்சி குமார கோயிலுக்கு வராரு. தனக்கு குற்றாலம் கோயிலில் நடந்த அவமானங்களை திரு முருகப்பெருமான் அவர்கிட்ட சொல்றாரு. அகத்தியரோட கஷ்டத்தை உணர்ந்த முருகப்பெருமான் வஞ்சகர்களை வஞ்சகத்தால் வெல்க என்று சொல்லி சித்திர நதிக்கிலிருந்து வெண்மணல் எட்டு வந்து ஒரு சிவலிங்க பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. முருகப்பெருமானோட கோரிக்கையிட்ட அகத்தியர் வைணவ கோயிலுக்கு வைணவராக வேஷம் போட்டு போறாரு. அங்கிருந்து விஷ்ணுவை வணங்கி விஷ்ணுவோட தலையில கையை வச்சு அழுத்தி அங்க உள்ள விஷ்ணுவோட சிலையை வந்து சிவபெருமான் சிலையா மாத்தினார்னு சொல்லி ஒரு வரலாறு உண்டு. திரு குற்றாலம் கோயிலில் நுழையிறதுக்காண்டி அகத்தியர் வழிபட்ட வெண்மணல் சிவலிங்கமே இங்கு உள்ள இருவாழுகநாதன் சொல்லக்கூடிய ஈசன் சிலை.
இப்போவுமே இங்கே உள்ள ஈசன் சிலைக்கு பார்த்தீங்கன்னா மற்ற கோயிலில் இருக்க மாதிரி பால் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம், நெய் அபிஷேகம்லாம் பண்ணுறது கிடையாது. இந்த கோயிலில் உள்ள வரதராஜ குமரன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் வந்து 4 கரங்கள் கொண்டும் கையில் வந்து வேலை ஏந்தியும் மயில் மேலே அமைஞ்சிருக்க மாதிரி தோட்டத்தில் அங்கே வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த கோயிலில் உள்ள சிவபெருமான் சிலைக்கு இருவாழுகநாதர் தான் பேர் உண்டு. இந்த இருவாழுகநாதர் ஏன் பேர் வந்துச்சுன்னா, இரு என்றால் பெருமை என்று பொருள், வாழுகம் என்றால் வெண்மணலான சிலை என்று பொருள். இந்த கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா நடக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வில்வ மரம், மகிழ மரம், நாகலிங்க மரம்னு சொல்லி ஏகப்பட்ட மரங்கள் இருக்குது. இந்த கோயிலில் உள்ள ஒவ்வொரு மரங்களுக்குமே ஒவ்வொரு சிறப்பு உண்டு. நாகலிங்க மரம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு கோயிலில் தான் அதிகமாக இருக்குது. இந்த கோயிலும் உட்புற பகுதியில் 63 நாயன்மார்களோட சிலையுமே இருக்குது. சித்திரை மாதத்தில் இந்த கோயில் திருவிழா வந்து 10 நாள் நடைபெறும். 9வது நாள் தேரோட்டம் நடைபெறும். 10வது நாள் தீர்த்தவாரி திருவிழா நடைபெறும். ஐப்பசி மாதம் நடைபெறக்கூடிய கந்த சஷ்டி விழாவுமே இந்த கோயிலில் சிறப்பாக நடைபெறுமா. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரதா பிளான் பண்ணீங்கன்னா காலையில் 6:30 மணிலேருந்து மதியம் 12:30 மணி வரைக்கும் ஓப்பன் ஆகியிருக்கும். ஈவினிங் 4:30 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் ஓப்பன் ஆகிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் பிளானை பண்ணிக்கோங்க. இந்த கோயில் பற்றி நான் சொன்ன தகவலில் ஏதாவது தவறுதலாக இருந்தால் வீடியோ கீழே பதிவிடுங்க. இந்த கோயிலோட பின்புற வாசல் இப்படி தான் இருக்கும். இந்த பின்புற வாசலுக்கு பின்னாடி தான் அந்த சித்ரா நதி சொல்லக்கூடிய ஆறு வந்து ஓடுது.